ஒரு கிராமத்தில் சோம்பேறியான ராக்கி என்ற பெயருடைய ஒரு நாய் இருந்தது. ராக்கிக்கு எப்போதும் எந்த வேலையும் செய்ய பிடிக்காது. அது தினமும் ஒரு மரத்தடியில் படுத்துக்கொண்டு தூங்கிக் கொண்டோ அல்லது சாப்பிட்டுக் கொண்டோ இருக்கும். கிராம மக்கள் அனைவரும் அதை மகா சோம்பேறி என்று அழைப்பார்கள். ஒரு நாள் ராக்கி வழக்கம் போல ஒரு பெரிய மரத்தடியில் படுத்துக் கொண்டிருந்தது. அப்போது ஒரு வினோதமான ஒளி அந்த மரத்தின் மீது விழுந்தது. ராக்கி அந்த ஒளியை பார்த்து கண்களை தேய்த்து கொண்டு எழுந்து பார்த்தது. அந்த ஒளி ஒரு பெரிய பளபளப்பான கிரீடத்திலிருந்து வந்து கொண்டிருந்தது. அந்த கிரீடம் பார்ப்பதற்கு ஒரு ராஜாவின் கிரீடம் போல இருந்தது. ராக்கி அந்த கிரீடத்தை கண்டதும் மிகவும் ஆச்சரியமடைந்தது. அது அந்த கிரீடத்தை எடுத்துக்கொண்டு தன் தலையில் வைத்துக் கொண்டது. அந்த கிரீடத்தை அது தன் தலையில் வைத்ததும் ஒரு பெரிய மாற்றம் நடந்தது. ராக்கியின் உடலில் ஒரு பெரிய சக்தி வந்தது. ராக்கி திடீரென்று பேசத் தொடங்கியது. நான் ராக்கி, இந்த நாட்டின் ராஜா என்று அது உரத்த குரலில் கத்தியது. ராக்கி ராஜா ஆனதும் அது கிராம மக்கள் அனைவரையும் அழைத்து, இன்று முதல் நான் இந்த நாட்டின் ராஜா, யாரும் எந்த வேலையும் செய்யக்கூடாது, அனைவரும் சோம்பேறியாக இருக்க வேண்டும் என்று உத்தரவிட்டது. கிராம மக்கள் அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். ஆனால் ராக்கியின் புதிய சக்திக்கு அஞ்சி அவர்கள் ஒப்புக்கொண்டனர். அன்று முதல் கிராமத்தில் யாரும் எந்த வேலையும் செய்யவில்லை. அனைவரும் சோம்பேறியாக மாறினர். ஒரு சில நாட்களுக்குப் பிறகு கிராமம் முழுவதும் ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டது. யாரும் வேலை செய்யாததால் உணவும் தண்ணீரும் கிடைக்காமல் மக்கள் கஷ்டப்படத் தொடங்கினார்கள். கிராம மக்கள் அனைவரும் பசியால் மிகவும் கஷ்டப்பட்டார்கள். ஒரு நாள் கிராம மக்கள் அனைவரும் ராக்கியிடம் சென்று, ராக்கி ராஜா, நாம் அனைவரும் பசியால் கஷ்டப்படுகிறோம், தயவு செய்து எங்களை வேலை செய்ய அனுமதி என்று கேட்டனர். ராக்கி தனது தவறை உணர்ந்து, சரி, நான் எனது தவறை உணர்ந்து விட்டேன், இந்த கிரீடத்தை என்னிடமிருந்து எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொன்னது. கிராம மக்கள் அந்த கிரீடத்தை எடுத்துக்கொண்டு ஒரு ஆற்றில் தூக்கி எறிந்தனர். அன்று முதல் ராக்கி மீண்டும் ஒரு சோம்பேறியான நாயானது. கிராம மக்கள் அனைவரும் மீண்டும் வேலை செய்யத் தொடங்கினர். கிராமம் மீண்டும் பழைய நிலைக்கு திரும்பியது. ராக்கி மீண்டும் ஒரு சோம்பேறியான நாயானது. ஆனால் அது சோம்பேறியாக இருந்தாலும் அது ஒரு முக்கியமான பாடத்தை கிராம மக்களுக்கு கற்றுக் கொடுத்தது. இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும் என்று நம்புகிறேன். மேலும் இது போன்ற கதைகளை கேட்க வேண்டும் என்றால் நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம அடுத்த கதையில் சந்திப்போம். நன்றி.